இந்த மாதிரி உடம்புல அலகு குத்துறது, காவடி மாதிரி மேலே தொங்குறது, அவ்வளோ தூரம் வருத்தி எந்த சாமியும் எதையும் செய்ய சொல்லல. அன்னதானம் பண்ணுறது அந்த எவ்வளோ பலனோ அதை விட அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றான் பாருங்க, அவனுக்கு பலன் ஜாஸ்தி. சாப்பாட்டை யார் ஒருவர் வேஸ்ட் பண்ணுறாரோ இந்த ஜென்மத்திலேயோ அல்லது அடுத்த ஜென்மத்திலேயோ சாப்பிட முடியாத அளவுக்கு போயிடுவாங்க. கொடுமையான கடனுக்கு அடிக்கடி மொட்டை அடிக்கிறது மிகச்சிறந்த பரிகாரம். செவ்வாசனி சேர்க்கை உடையவங்களுக்கு இந்த தீ மிதித்தல் பரிகாரங்கிறது ஒரு நல்ல விஷயங்களை தருது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யாரு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சித்தர் erode tr gopu ஐயா அவர்கள் தான் நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்க போறாங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நிறைய வேண்டுதல் பரிகாரங்கள்லாம் பண்றாங்கல்ல, அதை பத்தி தான் நான் கேட்க போறேன். முதல் கேள்வியா வந்து தீ மிதித்தல், அலகு குத்தல், அப்புறம் பறக்கும் காவடி, இந்த மாதிரி வேண்டுதல்லாம் மக்கள் பண்றாங்கல்ல, இது வந்து சாமி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல புராணங்கள்ல இதுக்கான சாட்சிகள் இருக்கா? அது பண்றதுனால என்ன பலன்?
பொதுவாக அலகு குத்துதல் அப்படிங்கிறதுல அவ்வளோ தூரம் வருத்தி எந்த சாமியும் எதையும் செய்ய சொல்லல. நீங்கள் நம்முடைய 63 நாயன்மார்களும் பார்த்தீங்கன்னா அவங்க தீ மிதிக்கலை, அவங்க அலகு குத்திக்கலை, பறக்கும் காவடி எடுக்கலை. இறைவனை வேண்டாங்க, இறைவனுக்கு ஒரு தொண்டு செஞ்சாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சந்தனம் அரைச்சி கொடுப்பாரு, ஒருத்தர் குங்குளியம் பண்ணி கொடுப்பாரு, ஒருத்தர் பூ கோர்த்து கொடுப்பாரு. இப்படி சாத்வீகமான முறையில் தான் நம்ம வழிபாடுகள் இருந்தது. சில நேரங்களில் இடைச்செருகலாக சில விஷயங்கள் வருது. அது வந்து எப்படின்னா, எல்லாருமே ஒரு கற்கால மனிதர்கள் தானே. அப்போது நம்ம ஏதாவது நம்ம வருத்திக்கிட்டால் தான் சாமி நமக்கு கொடுக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்க. இதை எந்த சாமியும் அலகு குத்திக்கணும் அல்லது வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்ல போகிறதில்ல. இந்த தீ மிதிக்கிறதுக்கு மட்டும் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து ரொம்ப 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 ஒரு கடினமான ஒரு சூழலில் தீ மிதிக்கிறது, தீ குண்டை இறங்குனாங்கன்னா அதுலேருந்து வெளியில் வராங்க. செவ்வாசனி சேர்க்கை உடையவங்களுக்கு இந்த தீ மிதித்தல் பரிகாரங்கிறது ஒரு நல்ல விஷயங்களை தருது. இந்த அக்னிச்சட்டி ஏந்துறது ஒரு நல்ல விஷயங்களை தருது. மற்றபடி இந்த மாதிரி உடம்புல அலகு குத்துறது, காவடி இந்த இது காவடி மாதிரி மேலே தொங்குறது, இதெல்லாம் வந்து எந்த வகையிலையுமே யாருமே சொல்லப்படல. இன்றைக்கி அப்படி பார்த்தா அம்பானியோட மகன் வந்து எத்தனை காவடி எடுத்துருக்கணும், அவர் அதுக்கு எடுக்கவே இல்லையே. அதனால் யாரும் செய்யலை. நம்ம மக்கள் வந்து அது ஒரு அந்த மாதிரி செய்ய வேண்டியது இல்லை. அவ்வளோ கஷ்டப்படாமல் இறைவனை மனசார நீங்கள், இறைவன் என்ன கேட்குறான், உங்களுக்கு அப்பா மாதிரி இறைவன், ஒரு அப்பா தான் மகன் கஷ்டப்படுறத விரும்புவாரா?
கண்டிப்பா இல்ல.
அப்புறம் ஏன் நீங்கள் அப்படி போய் கஷ்டப்படுறீங்க? படாதீங்க. ரொம்ப எளிமையான விஷயங்களை செய்யுங்க, அதை வலிமையாக செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஓகே. ரொம்ப அழகா சொன்னீங்க. கண்டிப்பா நெறைய நேயர்கள் இத பின்பற்றணும் அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். அடுத்தபடியா வந்து இந்த கடா வெட்டுறது, பலி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கிராமப்புறங்கள்ல பண்றாங்கல்ல. இதனால என்ன பலன்கள்? இது பண்ணணுமா?
கெடா வெட்டுறதுங்கிறது உணவு தான். அது நீங்கள் சாமி சாப்பிடாது, எந்த ஒரு பொருளையும் சாமி சாப்பிட போகிறதில்ல. நம்மளுடைய மக்களுக்கு அசைவ உணவு ரொம்ப பிரியமாக இருக்குது. அதனால் பொதுவாகவே வந்து உங்கள் மேலே ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 10 பேர்த்த கூப்பிட்டு சாப்பாடு போட்டிங்கன்னா அந்த வெஞ்சன்ஸ் நீங்கள் நினைக்கிறீங்களா கண்ணடி தீர மாட்டேங்குது அப்படின்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு 10 பேர் இருப்பாங்க ஒரு கிராமத்தில், ஒரு 50 குடும்பம் இருக்கும். 2 கடாயை வெட்டி 50 குடும்பத்தையும் கூப்பிட்டு போடுவான். அதில் இவனை திட்டினவனும் இருப்பான், எல்லோரும் இருப்பான். ஆனால் சாப்பிட்டானா என்ன பண்ணுவான், ஒரு வாய் இவன் சாப்பாடு சாப்பிட்டானா அவன் ஒரு கொஞ்ச நாளைக்கு கம்முன்னு இருப்பான், பொறாமப்பட முடியாது. அதனால தான் ஒரு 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 இடத்துல சாப்பிட்டோம்னா அவங்க மேலே நம்ம எதிர்ப்பு பண்ண முடியாது. சில பெரியவங்கள்லாம் எல்லா இடங்கள்லையும் போய் சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்குது. என்னென்னா, சல்லியன் வந்து ஒரு பெரிய படையோடு போகிறார். யாருக்கு ஹெல்ப் பண்ண போகிறாருன்னா பாண்டவருக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். இப்போ நல்ல தூரத்துலேருந்து அப்படி ஏகப்பட்ட படையோடு வந்துட்டு இருக்காரு. பயங்கர தண்ணி தாகம், சாப்பாடு பசி, அதில் வராரு. துரியோதனன் இதை கனெக்ட் பண்ணி ஒரு பெரிய ஒரு நான் இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டிட்டார். இன்றைக்கி சொன்னால் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஒரு ரெடி பண்ணி வச்சுருக்கிறார். யாரும் இல்லை. நேராக பார்க்குறாரு, அடாடா தண்ணி இருக்குது, சுகமான காற்று வருது, நிறைய பதார்த்தங்கள் இருக்குது, உர்ரா படையின்னு உள்ளே விட்டுட்டார். போய் நல்லா சாப்பிட்டு அப்படி வெத்தலை பாக்கும் கொடுக்குறாங்க, எல்லாம் போட்டு அப்படி படுக்கலான்னு இப்படி வர்றார். வந்தோன்னே துரியோதனன் வெளியே வந்து வாங்க மாமா அப்படின்னானா. ஐயையோ, எதிரி வீட்டில் கை நினச்சிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, ஹெல்ப் பண்ணி ஆகணுமே அப்படின்னு ஒன்று மாப்பிள்ளை சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காரு. மாமா உங்கள் படைகளை எனக்கு கொடுத்து உதவுங்கன்னு நான். வேலையே முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு வேலை, சாப்பாடு பண்ண வேலை. அதனால் கெடா வெட்டுறதுனாலையோ அல்லது இதெல்லாம் வந்து சாப்பாடுங்கிற முறையில் அது ஒரு பெரிய தவறுதலாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யாருமே வந்து சைவங்கிறது ஒரு 5% தான் இருப்பாங்க, 95% அசைவமாக தான் இருக்கிறாங்க. அப்போ அது ஒரு சாப்பாடு போடுறது, ஒரு தர்மமாக போடுறது அது நல்லது தான். அதாவது நான் கோயிலில் பலியிடுறது நல்லதுன்னு சொல்ல, சாப்பாடுங்கிற ரீதியில் அதை ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை, நன்மையை தான் கொடுக்கும். சில பரிகார முறைகள்லேயே கூட செவ்வாய் சனி கேது, செவ்வாய் சனி ராகு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு கெடா வெட்டி பொங்கல் இடுறது ஒரு நல்ல வாய்ப்புகளை கூட கொடுத்துருக்கு, கொடுக்கலைன்னு சொல்ல முடியாது. பரிகார முறைகளில் சிலதுக்கு கெடா வெட்டி, கருப்பு கெடா வெட்டி மக்களுக்கு போட்டோம்னா வேலை கூட கிடச்சி, அரசாங்க வேலை கூட கிடச்சி, ட்ரான்ஸ்ஃபரே ஆகாதது கூட கிடச்சி. நான் பொதுவாக இந்த மாதிரி அசைவ வழிபாடு சொல்கிறதில்ல. ஒரு ஜாதகத்தில் ஒரு வழி இல்லாமல் இதை செய்யுங்க, ஒரு கெடா வெட்டி போடுங்கன்னு சொன்னேன். கெடா வெட்டி கூட போடல, அது வேணுனதுக்கு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிது. அவங்க ஒரு ஊரில் இருக்காங்க, இவங்க ஒரு ஊரில் இருக்காங்க. 10 வருஷமாக கிடைக்காத ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு. அதுக்கு பரிசு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதாவது அதுலேயும் விஷயம் இருக்குது. அதாவது ஒரு உணவாக பண்ணுறதுல தவறு எதுவும் இல்லை. எத்தனையோ பேர் இப்போ சைவமே தான் சாப்பிட்ணும் அப்படி ஒன்றும் இல்லையே. அசைவம் சாப்பிடாத நிறைய பேர், அசைவம் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சமாவது ஒரு பிரியாணி கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற குழந்தைங்க எத்தனை இருக்குது? ஒரு ஏக்க தீர்த்து வைக்கலாமே, தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அது பொதுவாக போடணும். நீங்களே சாப்பிட்டு வந்துடக்கூடாது, நீங்களே வெட்டி நீங்களே சாப்பிட்டு வந்துடக்கூடாது. பொதுவாக கொஞ்சமாவது தர்மத்தோடு போட்டிங்கன்னா ரொம்ப நன்மை தான்.
அழகா சொன்னீங்கய்யா. அடுத்தது வந்து அன்னதானம் பண்றாங்க இல்லையா? அன்னதானம் பண்றதுனால என்ன பலன்? இதுக்கு வந்து ஏதாவது முறை இருக்கா?
அன்னதானம் பண்ணுறதாங்கிறது இல்லைம்மா, அன்னதானத்துக்கு நீங்கள் உதவுனாவே அந்த பலன் கிடைக்கும். அன்னதானத்துக்கு உதவுனாவே அந்த பலன் கிடைக்கும். அதை விட இன்னொன்று பாருங்கள், அன்னதானம் பண்ணுறது அந்த எவ்வளோ பலனோ அதை விட அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றான் பாருங்க, அவனுக்கு பலன் ஜாஸ்தி. ஏன்னா இவங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கு அவர் ஒரு உறுதுணையாக இருக்கிறார். யார்? அன்னதானம் சாப்பிட்றோம். நீங்கள் அன்னதானம் சாப்பிட்றவரை பார்த்து கம்மியாக நினச்சிக்காதீங்க. அவர் தான் உங்கள் கஷ்டத்தை தீர்க்க வந்த பரம்பொருள். நீங்கள் சும்மா அன்னத்தை மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? சாப்பிட்றதுக்கு ஆள் வேணும்ல, அப்போ தானே உங்களுக்கு கர்மா கழியும். இல்லை எப்படி கழியும்? அப்போ அன்னதானம் பண்ணுறது ஒரு புண்ணியம்னா வந்து உட்காந்து சாப்பிட்றது அதை விட புண்ணியம். அது அன்னதானமே பண்ணுறதுக்கு என்ன பணம் இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுறது, ஒரு இலை எடுக்கிறது, அது வந்து ஒரு பரிமாறுறது, இதெல்லாமே அன்னதானத்துக்கு இணையான புண்ணியங்களை கொடுக்கும். அன்னதானம் தான் இருக்கிறதுலையே தானங்களில் தலை சிறந்த தானம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு அன்னதானம் நீங்கள் பண்ணி பாருங்கள், அந்த பிரச்சனை அப்படியே தீரும், அப்படியே தீரும். நீங்கள் கோயிலுக்கு போனாவே வெளியில் வரும்போது ஏதாவது ஒரு தானம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோயிலுடைய வழக்கம். அதனால் அன்னதானம் பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை தரும்.
இப்ப நீங்க அன்னதானம் பத்தி சொன்னீங்க இல்லையா? அதே மாரி நெறைய பேர் இந்த அன்னத்த வேஸ்ட் பண்றாங்கல்ல. இப்ப நெறைய நம்மளால பார்க்க முடியுது. நெறைய ஹோட்டல்லலாம் ஆர்டர் பண்றாங்க. சாப்பிட முடியலன்னா அப்படியே கொட்டிடுறாங்க. இது வந்து என்ன மாரி விஷயங்கள்?
இது அன்ன தோஷம். இது வந்து அன்ன தோஷம்னு பேர். சாப்பாட்டை யார் ஒருவர் வேஸ்ட் பண்ணுறாரோ இந்த ஜென்மத்திலேயோ அல்லது அடுத்த ஜென்மத்திலேயோ சாப்பிட முடியாத அளவுக்கு போயிடுவாங்க. சாப்பாடு கிடைக்காத அளவுக்கு வருந்துவாங்க. இல்லைன்னா சமைக்க தெரியாத பொண்டாட்டி கட்டி கஷ்டப்படுவாங்க. சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த காலத்துலேயுமே சாப்பாட்டை அளவுக்கு மீறி வேஸ்ட் பண்ணான்னா அந்த அளவுக்கு துன்பங்களை அனுபவிப்பாங்க. அதனால தான் நெல்லையப்பர் கோயில், நெல்லையப்பர் வந்து நெல்லை ஒரு ஒரு மணியாக பொறுக்கி எடுத்தார். அது மாதிரி எதுவுமே சாப்பாடு விஷயத்தில் வேஸ்ட்டு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி கர்மா சேரும்னு அர்த்தம். அதனால் எக்காரணம் கொண்டும் அது அன்ன தோஷம்னு பேர். அப்போ அடுத்த ஜென்மத்தில் அவங்க எப்படி இருப்பாங்க? சாப்பிட முடியாதவங்களாக இருப்பாங்க, சாப்பாடு கிடைக்காதவங்களாக இருப்பாங்க, வசதி இருந்தும் நல்ல சாப்பாடு கிடைக்காதவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா நோய் வந்துடும், சர்க்கரை நோய் வந்துடும், ஜிலேபி சாப்பிட முடியாது, இப்படியெல்லாம் இருக்கும்.
இருந்தும் நம்மளால அனுபவிக்க
இருந்து அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதாவது அளவாக வச்சுக்கணும் சாப்பாடு.
அடுத்ததா வந்து இந்த மொட்டை அடிக்கிறாங்கல்ல, மொட்டை அடிக்கிறதுனால என்ன பலன்? அது சரியான வேண்டுதலா?
மொட்டை அடித்தா கடன் தீருமா? மிக கொடுமையான கடனுக்கு அடிக்கடி மொட்டை அடிக்கிறது மிகச்சிறந்த பரிகாரமா. சார், இதுக்கு லாஜிக் ஏதாவது இருக்குதான்னு நீங்கள் கேட்கலாம். கடங்கார கடவுள் யாருங்கம்மா? திருப்பதி ஏழுமலையான் கடன் வாங்கியிருக்கிறார். அந்த இடத்துல தானே மொட்டை அடிக்கிறாங்க.
ஆமா.
அடிக்கிறாங்களா இல்லையா? லாஜிக் கரெக்டாக. மொட்டை அடிக்கிறதுக்கு லாஜிக் இதுதான். என்னால் என்னோட விஷயத்தை என்னோடய தலைமுடியவே உனக்கு தரம்பா, எனக்கு வந்து இதை தீர்த்து வை அப்படின்னு சொல்கிறது. அதாவது என்னோடய தலையை உனக்கு தர முடியாது, அதுக்கு பதிலா என் தலை முடியை நான் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டி கொடுக்கறது. கடன் தீரும். பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது கேது சார்ந்த அனைத்து விஷயங்களும், ராகு கேது தோஷம்னு சொல்கிறீங்களே அது சார்ந்த அனைத்து விஷயங்களும் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போகிறதுக்கு மொட்டை அடித்தா நடக்கும். இதெல்லாம் எது வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நடக்கும். மொட்டை அடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குதுமா. கடன் தீர்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம் மொட்டை அடிக்கிறது தான். மொட்டை அடிச்சுட்டே இருந்தால் கடன் தீரும். ஏன் தெரியுங்களா? ஐபி கொடுத்துட்டாங்கிறான் அவன், வர மொட்டையாண்டி ஆகிட்டான்டா, பழனியாண்டிடா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆட்டோமேட்டிக்காக இவன்ட்ட ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். எப்போ கடன் இருக்குது, போய் மொட்டை அடிச்சுக்கிட்டே வந்தால் மொட்டை அடிச்சிட்டான் அப்படிங்கிற அளவுலேயே என்னாகும், அந்த கடன் தீரக்கூடிய அமைப்பு வந்துடும். ஏன்னா கேது கடங்காரனுக்கும் ஒரு கிரகம். கேதுன்னா முடி, அந்த முடியை இழக்கிறதுன்னு அர்த்தம். ஆண்கள் மொட்டை அடிக்கணும், பெண்கள் பூ முடி கொடுக்கணும்.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு நன்றி ஐயா.
நன்றி.